செலக்ட்டே கொஞ்சம் ஆர்டிஸ்ட் நட்டில் புதுஞ்சி மினிமம் இருபது இருபத்தஞ்சன தீர்ப்பிக்கு அஞ்சு சேர்த்திருச்சு இஞ்சி ஐந்து ஜன செய்கிறது அதுலேயே தாக்க தாத கொடுத்து காற்றுக்கு நான் ஸ்கிரிப்ட் ரைட்டிங் ஆகிடுது ஆட்டோகிராஃபி ஆகலை ஜோஸ் நான் டிரெக்ஷனு பக்கா சவுண்ட் டிசைனு தான் கூட வேலை மாதிரி இருந்தது அது மாற்றம் உங்களுக்கு கழுத்துது பக்கம் மாதிரி நான் வந்து ஃபேஷன் ப்ராஜெக்ட் வந்து ஸோ எனக்கு வேறு குஷி உண்டு இந்த மூவியில் ஆக்ட் மாட்னி யூஸ்வலி மறுபடியும் கேரக்டர் கொடுத்து ಮುಂಜಿ ಎಡ್ಡೆ ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ ಉಂಜಿ ಡೆತ್ ಉಪ್ಪು ನ ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ ಪರ್ಫಾರ್ಮ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳೋ ಚಾನ್ಸ್ ಕೊಡ್ತೈತೆ ನಮಗೆ ಸೊ ನನಗೆ ಐಕೆ ಮಸ್ತ್ ಖುಷಿಯು ಸೊ ಅವನು ಇಪ್ಪರು ಇದೆ ನಮ್ಮ ಮೂವಿ ರೆಡಿ ಮಾಡಿದೆ ಟ್ವೆಂಟಿ ಟ್ವೆಂಟಿ ಒನ್ ಶೂಟ್ ಆಗ್ತದೆ ಫೈಟ್ ಟ್ವೆಂಟಿ ಟ್ವೆಂಟಿ ಆಲ್ಮೋಸ್ಟ್ ಮೂವಿ ಫುಲ್ ರೆಡಿ ಇತ್ತು ಇತ್ತ ನಮ್ಮ ಫ್ಯಾಮಿಲಿ ರಿಲೀಸ್ ಮಾಡ್ತಾರ ಸೊ ನಮಗೆ ನಲ್ಲ ಬ್ಯಾಟಿಂಗ್ ಅಂತದಾಗೈತೆ ನಮ್ಮ ಸ್ಟ್ರೆಂತ್ ಉಪ್ಪನೇ ನಮ್ಮ ಫಿಲ್ಮ್